சார், ஏற்றப்பட்ட விளக்குகளை விட அதை ஏத்தி வச்ச தீக்குச்சிகள் உயர்வானதுன்னு நான் படிச்சிருக்கேன். அதனால தான் நான் நினைக்கிறேன், தியாகிகள் வாங்கி தந்த சுதந்திரத்தை விட அந்த சுதந்திரத்தை வாங்கி தந்த தியாகிகள் மேலானவங்கன்னு. சார், இப்ப எனக்கு வயசு என்ன எனக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சொல்லு.
எனக்கு இப்ப வயசு 16. இதே வயசுல தான் 1921ஆம் வருஷம் வெள்ளக்காரனுக்கு எதிராக காந்தி மகான் நடத்திய ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் ஒரு சிறுவன் கலந்து கொண்டாங்க சார். அவன் பேர் என்ன தெரியுமாங்க சார்? சந்திரசேகர் ஆசாத். அவனை வெள்ளக்காரன் பிடிச்சி நீதிமன்றத்துல நிறுத்தி நீதிபதி கேட்கிறாரு, உன்னோட பேர் என்னன்னு. என்னோட பேரா சுதந்திரம் அப்படிங்கிறாங்க சார். அடுத்து உன்னோட வீடு எங்க இருக்குன்னு கேட்கிறப்ப, என்னோட வீடா அதோ அந்த சிறைச்சாலை தான் என்னோட வீடுன்னு சொன்னாங்க சார். இதுக்கு 15 கசையடி தண்டனையா அவன் பெற்றாங்க சார். தன்னோட உடம்புல படுற ஒவ்வொரு கசையடிக்கும் அவர் ஒரு மந்திரத்தை சொன்னாருங்க சார். அந்த மந்திரம் மகாத்மா காந்திக்கு ஜெய், மகாத்மா காந்திக்கு ஜெயங்க சார். இப்படி விடுதலை பெற்ற 15 வயசுலே தன்னோட மனசுல பதிய வச்சானே சந்திரசேகர் ஆசாத், அவனுக்காக கொண்டாடுற தியாகிகள் தினம் தான் உலகத்திலேயே இருக்கிற அத்தனை நாளை விட சிறந்த நாளுங்க சார். சார், மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிச்சிருக்கிற நீங்களை கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க சார்? நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவன் தாங்க சார் எங்க எட்டயபுரம் எரிமலை பாரதி. அவனோட பேனாங்கிற பேனாவோட கிரீடமாகிய மூடி கல்லு கீழே இறங்கும் போதெல்லாம் வெள்ளக்காரன் தலையில இருக்கிற ஆணவங்கிற கிரீடம் கீழே இறங்குங்க சார். அப்படியேப்பட்ட பாரதி ஏன் 39 வயசுலே இறந்து போனார்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. 40 வயதானால் பொதுவா ஆம்பளைங்களுக்கு மீசையில நரைக்க முடி, அந்த மீசையிலும் வெள்ளையினை காண விரும்பாதனாலதான் சார் பாரதி செத்து போட்டார்னு இது என்னோட கருத்துங்க சார்.
தம்பி சொன்னா பாரதியாருக்கு முடி வந்து வெள்ளையன் அனுப்பிச்சிட்டான்னு. நான் ஒரு கவிதை போட்டிக்கு ஒரு ஸ்கூலில் என்னை கூட்டிகிட்டு போனாங்கய்யா. அதில் ஒரு பையன் கவிதை எழுதுறான், என் தலையிலும் வெள்ளையன் முளைத்து விட்டான், புடுங்கி போட்டேன். காந்தி சொன்னதாலா? இல்லை இல்லை, என் சாந்தி சொன்னதால்.
சார், அந்த பையன் படிச்சது அவரு கிளாஸ், அவன் அப்படிதான் எழுதுவான் சார். 1000 பேர் சொல்லலாம் எனக்கு இந்த தினம் தான் சிறந்த தினம், அந்த தினம் தான் சிறந்த தினம். ஆனால் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தன் வாழ்நாளில் சிறந்த தினம் சொல்ல வேண்டிய தினம் தியாகிகள் தினம்னு சொல்லி முடிக்கிறேங்க சார்.
இந்த பையன் இவ்வளவு அற்புதமா பேசினான், நல்லா பேசுறியன்னு தோள்களில் நான் தட்டி கொடுத்தேன்.
தோள்களில் தட்டி கொடுத்த போது மயங்கி கீழே விழுந்தான். ஆனந்தத்தாலா என்று பார்த்தேன், இல்லை, அதிர்ச்சி. தியாகிகள் தினத்தை பற்றி இவ்வளவு உணர்த்து நாட்டின் நரம்பெல்லாம் துடிக்க, விழா எலும்புகள் துடிக்க, இரத்த நாளங்கள் கொப்பளிக்க, இந்திய தேசத்துக்காக, தியாகிகள் தினத்துக்காக, இந்த மண்ணின் மைந்தர்களை பற்றி, இந்த இந்திய தேசத்தை பற்றி இவ்வளவு கவலையோடு பேசிய இவன், அக்கறையோடு பேசிய இவன் வாழ்க்கையிலே இவன் மனதுக்குள்ளே ஒரு கவலை ரேகை ஓடுகிறது. விதியின் கொடுமை, அவன் மூளையிலே ஒரு கட்டி. அந்த கட்டியின் காரணமாக அந்த இளைஞன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றான். இந்த சன் டிவியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இங்கே இருப்பவர்கள் மட்டுமல்ல, இந்த சன் டிவியின் அரட்டை அரங்கத்தை, இந்த சன் டிவியிலே காண்கின்ற அத்தனை அரட்டை அரங்கத்தின் நேயர்கள் இந்த இளைஞனுடைய மருத்துவ சிகிச்சைக்காக அதோட சர்டிபிகேட்லாம் வச்சிருக்கான். யாராவது நல்ல மனமும் வந்து இவருடைய மருத்துவ சிகிச்சைக்காக இந்த இளைஞனுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்பதை இந்த சன் டிவியுடைய அரட்டை அரங்கத்தின் மூலம் நான் கோரிக்கையாக வைக்கின்றேன்.
ஐயா, நான் மணிப்பால் ஹாஸ்பிட்டல்லேருந்து வருகிறேன். என் பேர் நான்
ஜெயசிம்மன் மணிப்பால் ஹாஸ்பிட்டல் அந்த நிறுவனத்தை சார்ந்த ஜெயசிம்மன் இங்கே வந்திருக்கிறார், பேசுங்க.
தம்பி பிரசாந்த் அவருடைய அந்த தலையில் உள்ள மூளையில் உள்ள கட்டியினுடைய செலவு அனைத்தையும் மணிப்பால் ஹாஸ்பிட்டல் சேலம் ஏற்றுக்கொண்டு அவருக்கு உரிய சிகிச்சை அளிக்கும். அதற்கு தேவையான மருத்துவ அறுவை சிகிச்சை ஆனாலும் அதற்கு முழு முதற்கட்டமாக அதை ஏற்று மணிப்பால் ஹாஸ்பிட்டல் செய்யும் என்பதனை இந்த அரங்கத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பசங்க பாஸ் ஆகி அடுத்தடுத்த வகுப்பு போகணுன்றதுக்காக தொடர்ந்து ஃபெயிலாகி ஒரே வகுப்புல இருக்க தியாகி யார் தெரியுமா சார்? அதுதான் ஆசிரியர். ஐயா, எல்லா உறவுகளுமே எதிர்பார்ப்போட தான் இருக்கு. எப்படின்னா, இப்ப அம்மாவை எடுத்துக்கோ. அம்மா எதுக்கு மகனுக்கு பாசத்தோட சோறு ஊட்டி படிக்க அனுப்புறா? பின்னாடி பின்னாடி சம்பாரிச்சு சோறு போடுவான்ற எதிர்பார்ப்பு. இதுல எதிர்பார்ப்பு இருக்கா? சரி, இப்ப அப்பாவை எடுத்துக்கோ. அப்பா எதுக்கு மகளை படிக்க அனுப்புறா? வயதான கடைசி காலத்துல அவ வீட்டுக்கு போய் நிம்மதியா இருக்கலான்ற எதிர்பார்ப்பு. இதுலயும் எதிர்பார்ப்பு இருக்கா? ஆனா எதிர்பார்ப்பே இல்லாத ஒரே உறவு அது ஆசிரியர் உறவு தான். அப்படிப்பட்ட ஆசிரியருக்காக கொண்டாடுறாங்களே அந்த ஆசிரியர் தினம், அதான் எல்லா நாளோட இனிய நாள். ஐயா, மதுரையில ஜோசப்னு ஒரு பேராசிரியர் இருக்காரு. அவருக்கு வாக்கிங் போற பழக்கம் இருக்கு. அவர் என்ன பண்ணாரு, ஒரு நாள் வாக்கிங் போயிட்டு இருக்கும் போது அங்க ஒரு குப்பை தொட்டியில இருந்து ஒரு அலற சத்தம் கேட்டுச்சு. என்ன அங்க ஒரு ஓடி போய் பார்த்தா ஒரு குழந்தை கதறிட்டு இருக்குது, அனாதையா கிடக்குது. அந்த குழந்தையோட கையும் காலையும் நாய் பிடிச்சு குழத்திட்டு இருக்கிற ஐயா. அந்த நாயை துரத்தி விட்டு அந்த குழந்தைய தன்னோட கையில எடுத்தாரு. இதே மத்தவங்களா இருந்தா அந்த குழந்தைய ஒரு அனாதை ஆசிரமத்திலேயோ போலீஸ்காரங்க ஒப்படைச்சிருப்பாரு. அவர் அப்படி பண்ணல. அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போய் சிகிச்சை பண்ணிட்டு தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போனார். நித்யகண்ட பூர்ணாயுசா குப்பை தொட்டியில இருந்த அந்த குழந்தைக்கு நித்யான்னு பேர் வச்சாரு. இப்ப அந்த பெண் எங்க இருக்காங்க தெரியுமா? வெளிநாட்டுல கை நிறைய சம்பளத்தோட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதே இருந்த அந்த குழந்தைய தன்னோட பிள்ளையாட்டம் வளர்த்தவங்க தன்னோட வகுப்புல படிக்கிற 50-60 மாணவர்களை எப்படி பார்ப்பாங்க? அப்படி தாய்மை இல்லத்தோட சொல்லித்தராங்க பாருங்க ஆசிரியர். அந்த ஆசிரியர் தினம் தான் என் சிறந்த தினம்.
ஐயா, இந்த உலகத்துல பருவமழை தவறலாம், ஆனா ஒரு உழவன் தன்னுடைய கடமையிலிருந்து மட்டும் தவறதே கிடையாதுங்க. அவனுக்கு இல்லாத கஷ்டமா? எவ்வளவு கஷ்டங்கள், கடமை தவறானா? இன்னைக்கு ஆசிரியர் பாருங்க, இருக்கிற சம்பளம் போதாதுன்னு சொல்லிட்டு கூடுதலா சம்பளம் கேட்டு போராட்டம் நடத்துறாங்க. 33 50 மாத்துங்கன்னு சொல்லிட்டு பெண்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்துறாங்க. எப்படியாவது எங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கிட்ட மனு கொடுக்கறாங்க மாணவர்கள். ஆனா இந்த உலகத்துக்கு சோறு போடக்கூடிய உழவன் தங்களுடைய தொழிலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போராட்டத்தில் உட்கார்ந்தாங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுடைய இறப்பையும் காய்ந்து கல்லறைக்கு தான் ஐயா போகணும், கல்லறைக்கு தான் போகணும். ஐயா, இந்த எங்க வாத்தியார்லாம் நான் ஒன்னாவது படிக்கிறப்ப சொல்லுவார், பசங்களா சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கடவுளை ப்ரே பண்ணிட்டு அதுக்கு பிறகு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. குரானை வாசிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, புனித வேதாகமத்தை வாசிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, கிருஷ்ணபிரான் நமக்கு கொடுத்தானே கீதையை வாசிப்பவராக இருந்தாலும் சரி, சாப்பிடுவதற்கு ஒரு நிமிடம் முன்னால் அந்த உழவனை நினையுங்கள், அவன்தான் மனித கடவுள். வைரமுத்து சொன்னான், ஏர்பிடிக்கும் சாதிக்கு இதுவே தான் தலையெழுத்தா, விதி முடிஞ்ச ஆளுக்கு விவசாயம் எழுதியிருக்கா, காஞ்சு கிடக்குதுன்னு கடவுளுக்கு மனு செஞ்சா பேஞ்சு கெடுத்துருச்சு, ஐயோ பெருமாளே என்ன பண்ணுன்னு சொன்னான். இருக்கக்கூடிய எத்தனை நாட்களை விடவும் என் உழவன் கொண்டாடுகிறானே, அவனுக்கு நான் மகுடம் சூட்டுகிறேனே, அந்த உழவர் தினமே இனியது இனியது.
இவர் உழவர் தினத்தின் அருமையை பற்றி அற்புதமாக பேசினார். இந்த தருணத்திலே இந்த மேடையிலே கீர்த்தனா என்ற ஒரு பெண்ணை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன். வாங்க கீர்த்தனா, எத்தனை படிக்கிறீங்க? 9ஆம் வகுப்பு படித்திருக்கிறார் இந்த கீர்த்தனா. இவருடைய தந்தை ஒரு காலத்திலே மரங்களில், பனை மரங்களில், தென்னை மரங்களில் மரமேறியாக இருந்து கஷ்டப்பட்டு உழைத்த ஒரு குடும்பம். அவர் ஊனமுற்று விட்ட காரணத்தால் இவருடைய தந்தை இப்பொழுது மரமேறி பிழைக்க முடியவில்லை. உடனே இந்த பெண்ணின் தாய் அவர் மரமேறி தென்னை மரங்களில் ஏறி பனை மரங்களில் ஏறி குடும்பத்தை காப்பாற்றினார். அவருக்கு இருதயத்திலே பிரச்சனை, அவரும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். உடனே இந்த பெண் ஒரு விவசாய பெண்ணாக இருந்து படித்துக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்திலே உழைத்துக் கொண்டிருக்கிறார். பனை மரங்களில் ஏறுகிறார், தென்னை மரங்களில் ஏறுகிறார், தன் குடும்பத்தை காப்பாற்றுகிறார், விவசாய வேலை செய்கிறார். மரங்களில் ஏறி தன்னால் வாழ்க்கையில் வாழ முடியும் என்று வாழ்ந்து காட்டுகிறார்.
நான் இப்போ மரம் ஏறுறேங்க சார். தென்னை மரம் பனை மரம் ரெண்டுமே ஏறுறேங்க சார். இந்த சீசன் தாங்க சார் எங்களுக்கு கரெக்டானது. நொங்கு வெட்டி எங்கள் அப்பாட்ட கொடுத்து விடுவேங்க சார். எங்கள் அப்பா நொங்கு வெட்டி எல்லாத்தையும் விற்றுட்டு வந்து அந்த காசுலைங்க சார் என் ஸ்கூல் ஃபீஸை கட்டிடுவாங்க சார். இப்போ நான் இந்த லீவ்லைங்க சார் எனக்கு உண்டான ஃபீஸை நான் சேர்த்து வச்சிட்டேங்க சார்.
இப்படியெல்லாம் உழைத்து தந்தையால் முடியவில்லை, தாயால் இயலவில்லை, ஆனால் தன்னால் முடியும் என்று இந்த பெண் உழைத்துக் கொண்டிருக்கிறார். பல புத்தகங்களில் மரம் ஏறி தன்னுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடிய இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கும் மாணவியை பற்றி வந்த கட்டுரைகள். அந்த அளவுக்கு இந்த பெண் இப்படி உழைத்து படித்துக் கொண்டிருக்கிறார். இதை கண்ணுறக்கூடிய, இதை கண்கொண்டு பார்க்கக்கூடியவர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள், இந்த பெண்ணுடைய உனக்கு என்ன செய்யணும்?
சார், விவசாயத்துலேயே நான் PhD பண்ணி விவசாயத்துலேயே புதுமையாக ஏதாவது நான் கண்டுபிடிக்கணுங்க சார்.
இந்த பொண்ணு சொன்னது, விவசாயம் படித்து அவன் விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு அலையக்கூடிய இந்த நாட்டில் விவசாயம் படித்து அதுல PhD பண்ணணும்னு சொல்லுது இந்த பொண்ணு. ஆராய்ச்சி பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறது. இதை போல இந்த மண்ணின் மனத்தை பரப்பக்கூடிய நல்ல உள்ளங்களை மனதார வாழ்த்துகிறோம். இவர்களுக்கு நல்ல இதயங்கள் உதவி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து விடைபெறுகிறது.
சுற்றுப்புற சீர்கேட்டால 3 விதமான கழிவு வெளியேறுதுங்கய்யா. திடக்கழிவு, திரவ கழிவு, வாயு கழிவு. திடக்கழிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழிற்சாலையிலேருந்து வெளிவர கழிவும் சாக்கடை நீரும் ரெண்டும் கலந்து மேல்பரப்பு நீர், அடிமட்ட நீர் எல்லாத்தையும் மாசுபடுத்துது. அது மட்டும் இல்லாம ஆத்துல கலந்து 60% நோய் தண்ணிலால மட்டும்தான் வருதுன்னு நாக்பூர்ல இருக்க சுற்றுச்சூழல் பொறியியல் ஆராய்ச்சி கழகம் அறிவிக்க தெரிவித்திருக்கு. வாயு கழிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழிற்சாலையிலேருந்து வெளிவரும் புகையும் நம்ம வாகனம் ஓட்டிட்டு போறோம், ஒரு 10 நிமிஷம் வண்டி நிக்குதுன்னு வச்சுக்கோங்க சிக்னல்ல, ஒரு நிமிஷம் நிறுத்தலாம். ஆனா நம்ம நிறுத்தது கிடையாது. போட்டு முறுக்கி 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 பின்னாடி குழந்தைய வச்சுட்டு இருந்தாலும் சரி, நோயாளி இருந்தாலும் சரி, வயசானவங்க இருந்தாலும் சரி, இதனால சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய் அதிகமா பரவிட்டு இருக்கு. 1997ஆம் ஆண்டு 480 டன்னா இருந்த நகர்ப்புற கழிவு இன்னைக்கு 10 கோடி டன்னா உயர்ந்திருக்குதுங்க சார். இதெல்லாம் யாரால? நம்மளால. கிராமமா இருக்கட்டும் நகரமாகட்டும் அந்த குப்பையெல்லாம் நம்ம கண்ட இடத்துல கொட்டுறோம்யா. சென்னையில தசாவதாரம் பட கேசட்டு வெளியிட்டாங்க. அதை வந்து வெளியிட்டது வந்து நம்ம கலைஞர் அவர்கள் வெளியிட்டார். 100 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய உயரிய நடிகரான ஜாக்கி சான் அதை பெற்றுக்கின்றார். அந்த கேசட்டில் இருந்த காகிதம் நூலு இதெல்லாம் கீழே விழுந்துருச்சு. அவர் வந்து அந்த கேசட்டை வாங்கி வச்ச உடனே ஓடி போய் அங்க இருந்த காகிதத்தையும் அந்த நூலையும் எடுத்து போட்டாரு. அவர் சொன்னா அங்க 1000 பேர் எடுத்து போட்டிருப்பாங்க. ஆனாலும் அவரு நம்ம இருக்கிற இடத்த நம்ம சுத்தமா வச்சுக்கணுன்ற எண்ணம் அவருக்கு இருந்ததுயா. அதெல்லாம் நம்மளுக்கு இல்லையேன்ற ஆதங்கத்துல தான் நான் பேச.
ஒரு ஜாக்கி சான் தன்னுடைய நாட்டின் பண்பை மாண்பை தூக்கி நிறுத்துகிறார். ஆனால் நாம் நம் நாட்டில் பிறந்துவிட்டு நம் நாட்டின் பண்பை மாண்பை தூக்கி நிறுத்துகிறோமா என்பதுதான் கேள்வி.
ஒரு வாழைப்பழ தோல் மகனம்னா கூட 4 வாரம் ஆகும்யா. ஒரு காகித பைய மகனம்னா ஒரு மாசம் ஆகுயா. ஒரு பருத்தி துணி மகனம்னா 5 வருஷம் ஆகுயா. ஒரு லெதர் செருப்பு மகனம்னா 40-50 வருஷம் ஆகுயா. ஒரு தகர டப்பா மகனம்னா 100 வருஷம் ஆகுயா. ஒரு பிளாஸ்டிக் பை மகனம்னா 1 மில்லியன் ஆண்டு ஆகும்யா. இதெல்லாம் ஏன்யா நம்ம போடுறதால நம்மளுக்கே தானே, மனுஷனால போடப்பட்டது மனுஷனுக்கே தான் ஏன் நோய் வருது. இப்ப என் கடை வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க, அம்மா தாயே என் கடை நல்லா இருக்கணும், என் கடையில இருக்கிற திருஷ்டி எல்லாம் போகணும்னு ஒரு பூசணிக்காவை எடுத்து அதுல சிகப்பை போட்டு நடு ரோட்ல உடைக்கிறான் ஐயா. அதுல போறவன் வண்டியில போறவன் விழுந்து செத்து போயிடுறான். அவன் குடும்பம் என்னன்னு எந்த படுபாவி நடு ரோட்ல உடைச்சானோ அவன் நாசமா போவணும். ஐயா செய்யற தொழில உண்மையாவும் நேர்மையாவும் இருந்தா நீ எதையும் உடைக்க வேணாயா, உன்னுடைய கடையும் நீயும் நல்லா இருப்ப. பயோடைவர்சிட்டின்றதுல ஒரு புளியை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த புளியை வச்சே நம்ம இயற்கை வளத்தை சொல்லிடலாம் ஐயா. ஒரு நாட்டின் காட்டுல புலி நல்லா இருக்குதுன்னா அங்க வந்து மான்கள் நிறைய இருக்குன்னு அர்த்தம். மான்கள் நிறைய இருக்குன்னா அங்க பச்சை பசேல் தாவரங்கள் புல் பூண்டுகள்லாம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். புல் தாவரங்கள்லாம் நிறைய இருக்குன்னா அங்க மழை வளம் நிறைய இருக்குன்னு அர்த்தம் ஐயா. மழை எப்படி பெய்யும்னா அங்க காடு நிறைய இருக்குன்னு அர்த்தம். இந்த காடு நிறைய இருக்குன்னா அந்த புளியை வச்சே நம்ம அதோட இயற்கை வளத்தை சொல்லிடலாம் ஐயா. ஆனா இன்னைக்கு அப்படி நிலைமை இருக்கா? அதனாலதான் வீட்டுக்கு ஒரு மரம் வள, வீட்டுக்கு ஒரு மரம் வளன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஐயா. ஆனா நம்ம அதை செயல்படுத்துறதே கிடையாது
என்னய்யா?
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும்னு சொல்லிட்டு சர்மிளா சொல்லுங்க சார். நான் 4வது மாடியில் குடியிருக்கிறேன்.
ஐயா. 4வது மாடியில தொட்டி இருக்கும், பூந்தொட்டி, அதுல ஒரு பூச்செடியாவது வளங்கய்யா.
இல்லைன்னா தலையில கூட நல்ல நிலம் இருக்கு, அதுல வளர்த்துரு.
ஐயா ஈஷா யோகா மையம், ஈஷா யோகா மையம்ன்ற அமைப்பு 2 கோடி மரக்கன்றுகளை வச்சிருக்கியா. அடுத்த கட்டமா 25 கோடி மரக்கன்றுகளை வைக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து NSS NCC மூலயமா நகரத்துக்கும் கிராமத்துக்கும் சென்று மரக்கன்றுகள்லாம் வைக்குது. அந்த ஒரு மரக்கன்றுக்காவது நம்ம தண்ணி ஊத்துறோமான்னா கிடையாதுயா. போதி மரத்தடியில் புத்தருக்கு ஞானம் வந்ததுயா.
புளிய மரத்தடியில் நம்மாழ்வாருக்கு ஞானம் வந்தது. அரச மரத்தடியில் அமர்ந்தபடி திருமூலர் திருமந்திரத்தை எழுதினார். குருந்த மரத்தடியில் அமர்ந்தபடி குருவை கண்டார் மணிவாசகர். உலகனுக்கே நிழல் தரும் மரத்துக்கு மட்டும்தான் அந்த பெருமை உண்டு. அதனாலதான் மரத்தை வெட்டாதீங்க, அது எந்த ஞானிக்கு காத்திருக்கிறதோ யாருக்கு தெரியும். அதனாலதான் சொல்றேன், மற்ற தினம் எல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை வர தினம்யா. சுற்றுச்சூழல்ன்றது நம்ம டெய்லி அதை ஃபாலோ பண்ணோம்யா. அதனாலதான் சொல்றேன், சுற்றுச்சூழல் தினமே சிறந்ததுன்னு.
மரம் வளர்க்கணும் மரம் வளர்க்கணும்னு சொல்லுவீங்க. எல்லா தலைவர்களும் பிறந்த நாளை முன்னிட்டு மரம் வளர்க்கிறோம் மரம் நட்டுருக்காங்களே, அதுக்கப்புறம் யாரா தண்ணி ஊத்துறாங்கன்னா யாரா பாத்தீங்களா? சுற்றுப்புற சூழலை பத்தி சும்மா விழிப்புணர்ச்சி வரணும்னா மேடையில பேசினா போறாது. நிஜ வாழ்க்கையில அந்த விழிப்புணர்ச்சியை ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டும். திருச்சியை சார்ந்த கேம்பியன் ஸ்கூல் சூசை ராஜ் என்பவர், அவரை மேடைக்கு அழைக்கின்றேன். வாங்க. இந்த வெள்ளாடை வேந்தரை இங்கே மேடைக்கு அழைத்ததற்கு காரணம், 2050 வனங்கள் அழிந்துவிடும், சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்க தவறினால் மனித இனமே வாழ முடியாது என்று தொலைநோக்கு சிந்தனையின் காரணமாக வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்க வேண்டும் என்பதற்காக அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு பிறந்த நாள் என்றால் ஒரு மரக்கன்றை கொடுத்து வளர்க்க சொல்கிறார். அந்த பள்ளிக்கூட மாணவன் அதை வளர்க்கிறானா என்று பார்க்க பள்ளிக்கூடத்தின் அந்த தலைவனை, ஸ்கூல் பீப்பிள் லீடர் SPL என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளியின் அந்த தலைவனை விட்டு மரம் கொடுத்தால் போதாது, அதை வளர்க்கிறார்களா, பேணி பாதுகாக்கிறார்களா என்று அதை இவர் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி இதுவரை 10,000 மரக்கன்றுகளை வளர்த்திருக்கிறார். அதனால் தான் சூசைராஜ் அவர்களை மேடைக்கு அழைத்து பாராட்டுகின்றேன்.
பசங்கள்லாம் எங்கிட்ட வந்து பர்த்டேவுக்கு பிளஸ்ஸிங் வாங்க வருவாங்க, ஆசீர்வாதம் வாங்க வருவாங்க. அதனால் அவங்களுக்கு நான் வெறுங்கையா எப்படி அனுப்புறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு நினச்சி பார்த்தேன். நிறைய யோசனை வந்துச்சு. சாக்லேட் கொடுத்தா சாப்பிட்டு எரிஞ்சிருவாங்க, புக்கை கொடுத்தா படிப்பாங்களா படிக்க மாட்டாங்களா தெரியாது. ஆனால் அவங்களுக்கு மரம் கொடுத்தாக்கா பசங்களும் வளருவாங்க, மரமும் சேர்ந்து வளரும் அப்படின்னு அந்த எண்ணம் வந்துச்சு.
அற்புதம், அற்புதம். ஒரு பிறந்த நாள் அன்று ஒரு பூமாலை போட்டால் உதிர்ந்து விடும், ஒரு பொன்னாடை போட்டால் கசங்கி விடும். ஆனால் ஒரு மரத்தை கொடுத்தால் அது எதிர்காலத்தில் பூ தரும், காய் தரும், கனி தரும், இந்த உலகத்துக்கு பலன் தரும் என்று மரம் வளர்க்க சொன்ன உங்கள் மனதை பாராட்டுகிறோம்.